ஜெர்மனியின் லுஃப்தான்சாவின் ஒரு பகுதியாக செயற்படும் டிஸ்கவர் ஏர்லைன்ஸ் அதன் விமானங்களில் பவர் பேங்குகளை பயன்படுத்துவதை தடை செய்துள்ளது. கடந்த 7ஆம் தேதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் பயணிகள் தங்களது கைப்பொருட்களோடு பவர் பேங்குகளை எடுத்துச் செல்லலாம். ஆனால் விமான பயணத்தின் போது அதனை பயன்படுத்தி சாதனங்களை சார்ஜ் செய்ய அனுமதிக்கப்படாது. பவர் பேங்குகள் தொடர்பில் வெவ்வேறு விமான நிறுவனங்கள் வெவ்வேறு விதிகளை கொண்டுள்ளன. உதாரணமாக எமிரேட்ஸ் அவற்றின் பயன்பாட்டிற்கு முழுமையாக தடை விதித்துள்ளது. அதே நேரத்தில் லுஃப்தான்சா மற்றும் யூரோவிங்ஸ் ஆகிய நிறுவனங்கள் பயணிகள் அவர்களின் கவனத்தோடு அவற்றை பயன்படுத்த அனுமதிக்கின்றன. இருப்பினும் பவர் பேங்கை சார்ஜ் செய்வது அனுமதிக்கப்படுவதில்லை. சில விமான நிறுவனங்கள் சிறப்பு சேமிப்பு விதிகளையும் கொண்டுள்ளன. பவர் பேங்குகளை மேல்நிலை தொட்டிகளில் வைக்கக்கூடாது, ஆனால் இருக்கைக்கு அடியில் வைக்கலாம் என எமிரேட்ஸ் கூறுகிறது. கொரிய விமான நிறுவனங்கள் பயணிகள் அவற்றை தெளிவான பிளாஸ்டிக் பைகளில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கூறுகின்றன. சேதமடைந்த லித்தியம் பேட்டரிகள் தீயை ஏற்படுத்தும் என்பதால் பவர் பேங்குகள் தொடர்பான விதிகள் கடுமையாக உள்ளன.